விவேகமிக்க விருச்சிக லக்ன விருச்சிக ராசி நேயர்களே, குணமே கர்மா, விழிப்புணர்வே பரிகாரம். இந்த நிகழ்ச்சியில நம்ம விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தை சேர்ந்தவங்களுடைய காதலும் திருமண வாழ்க்கையும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி விரிவா பார்க்க போறோம். விருச்சிக ராசி லக்னத்தை சேர்ந்த ஆண்களுக்கு மனைவி வகையில பொருள் சேர்க்கை ஏற்படுமா? நல்லா கவனிச்சுக்கணும். ஒருத்தர் ஒரு ஆண் வந்து விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் இருக்காரு, அவருக்கு மனைவி வகையில பொருள் சேர்க்கை வருமா அப்படின்னா இவங்களுக்கு மனைவியின் குடும்பத்து வகையில பெரிய பொருளாதார நன்மை வராது. அவங்க சொன்னதை கூட சில நேரத்துல சரியா காப்பாற்ற முடியாது, அது மாதிரி நன்மைகள் இருக்காது. அப்படியே வந்தாலும் இவங்களை திருமணம் செஞ்சதுக்கு அப்புறம் அந்த தன்மைகள் வந்து அந்த அந்த அவங்க நன்மைகள் செஞ்சாலும் இவங்க அவங்களுக்கு திருப்பி செய்ய வேண்டி வந்துடும். இல்லைன்னா இவங்களை மேரேஜ் பண்ண கூட அவங்க சிறப்பா இருந்தாங்க, இவங்களை மேரேஜ் பண்ணணும்னா அவங்களுக்கு வந்து செய்ய முடியாத சூழ்நிலை வந்துருது. அந்த பொண்ணு வீட்டுக்கு ஆண்கள் விருச்சிக ராசி விருச்சிக லக்னமா இருக்க இடத்துல அவங்களுக்கு பொண்ணு கொடுத்தவங்களுக்கு செய்ய முடியாத மாதிரி சூழ்நிலை வந்துருது. அதனால இவங்களுக்கு பொருளாதார உதவி அவங்களை அவங்களால செய்ய முடியாம போயிடுது. அதுக்குண்டான வாய்ப்புகள் தானாவே குறைஞ்சு போயிடுது. விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தை சேர்ந்த ஆண்களுக்கு மனைவி வகையில பொருள் சேர்க்கை வரத்துக்கு வாய்ப்புகள் ரொம்ப குறைஞ்சிருதுங்கிறீங்க. எல்லாருக்குமே அப்படிதான் இருக்குமா? இல்ல, எல்லாருக்கும் அப்படி இல்லை. ஆனா நூத்துக்கு பத்து சதவிகிதம் பேருக்கு மட்டும்தான் மனைவியின் குடும்பத்தார் சார்பில் இருந்து பொருளாதார உதவி கிடைக்கும். தொண்ணூறு சதவிகிதம் பேருக்கு வந்து மனைவியின் குடும்பத்தார் இருந்து பொருளாதார உதவிகள் கிடைக்காது. விருச்சிக ராசி லக்னத்தை சேர்ந்த ஆண்களுக்கு வாழ்க்கை துணைவர் வீட்டுல இருந்து பொருளாதார உதவிகள் கிடைக்காது அப்படின்னு சொல்றீங்க. அப்படி இல்லைன்னா இவங்க வாழ்க்கை நல்ல முறையில சிறப்பா இருக்காதா? அப்படி கிடையாது. இவங்க அதை எதிர்பார்க்கறவங்களே கிடையாது. விருச்சிக ராசி லக்னத்தை சேர்ந்த ஆண்கள் வந்து பொருளாதாரம் அவங்களால செய்ய முடியல தவிர மனைவி சைட்ல இருந்து இவங்க அதை பெருசா எதிர்பார்க்கிற ஆளே கிடையாது. இவங்க சுயமா சம்பாரிச்சு சிறப்பான வாழ்க்கை வசதிகளை நல்ல முறையில அமைச்சுக்கிற திறமை உள்ளவங்க, அதை தான் விரும்பக்கூடியவங்க அவங்க. விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தை சேர்ந்த ஆண்கள் சமுதாயத்துல எப்படி இருப்பாங்க? நல்ல பதவியில் இருப்பாங்க, உயர்ந்த அந்தஸ்துல இருப்பாங்க, நல்ல கௌரவமா இருப்பாங்க, பெயர் புகழ் செல்வா கூட ரொம்ப சிறப்பா இருப்பாங்க. விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தை சேர்ந்த ஆண்களுக்கு மனைவி குடும்பத்தார் வகையில பொருளாதார உதவி கிடைக்கிறது இல்ல அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. இவங்களோட மனைவி இவங்ககிட்ட எப்படி நடந்துக்குவாங்க? பொருளாதார உதவி கிடைக்காட்டி போகுது. இவங்களுக்கு அமையிற மனைவி இவங்ககிட்ட எப்படி நடந்துக்குவாங்க?
பொதுவா பொருளாதாரத்தை வச்சு என்னங்க செய்ய போறோம்? ஆனா இவங்களுக்கு அமையிற மனைவி இவங்களோட கருத்துக்கு ஒத்ததா அப்படியே நடந்துக்குவாங்க. அதற்கு ஏற்ற மாதிரி செயல்படும் மனைவியா இவங்களுக்கு அமைஞ்சிருவாங்க. அதனால விருச்சிக ராசி விருச்சிக லக்ன ஆண்கள் எப்பவும் பாக்கியமும் அதிர்ஷ்டமும் செஞ்ச கொடுத்து வச்சவங்க. விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தை சேர்ந்த ஆண்களுக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணைவி அடிக்கடி உடல்நல கோளாறு வரக்கூடியவங்களா? ஆமா, அடிக்கடி அவங்களுக்கு உடல் தொந்தரவுகள் வரும். குறிப்பா வயிற்றுல குறிப்பா வயிற்றுல பிரச்சனை வரும். அசிடிட்டி சம்பந்தமான தொந்தரவுகளும் இருக்கும். வயிற்றுல பிரச்சனை இருக்கும். விருச்சிக ராசி லக்னத்தை சேர்ந்த ஆண்களை திருமணம் செஞ்சுக்கிற பெண்களுக்கு வந்து உடம்பு தொந்தரவு இருக்குங்கிறீங்க. அப்படின்னா அவங்க வாழ்க்கை துணைவர் வந்து எப்பவுமே அந்த பெண்கள் வந்து ரொம்ப சோர்ந்தே இருப்பாங்களா? விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்துக்காரங்களுக்கு அமைகிற வாழ்க்கை துணைவி எப்போதும் நல்ல பணிவிடைகளை செய்யறவங்களா இருப்பாங்க. அவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா கவலை இல்லை, அதை பத்தி நான் கவலைப்பட்டிருப்பாங்க. அந்த பணிவிடைகள் வந்து வெறுப்பு இல்லாம செய்வாங்க, சுணக்கம் இல்லாம செஞ்சுவாங்க. அது இவங்களோட சிறப்பான அமைப்பு. இவங்களுடைய இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்துக்கு விருப்பு வெறுப்பு இருக்கு இல்லையா, அதுக்கு தகுந்த மாதிரி அனுசரிச்சு இவங்களுக்கு தகுந்த மாதிரி செயல்களை செய்வாங்க. அந்த மாதிரி மனைவி இவங்களுக்கு அமைவாங்க. நான் சொல்ல இவங்க கொடுத்து வச்சவங்க தான். விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தை சேர்ந்த ஆண்களுக்கு வாழ்க்கை துணை வந்து சிக்கனமா செயல்படக்கூடிய பெண்ணா இருப்பாங்களா? இவங்களோட வருமானத்துக்கு ஏத்த மாதிரி செலவு போடுவாங்க. இவங்க வருமானத்துக்கு மாதிரி பட்ஜெட் போட்டு திட்டம் போடுவாங்க. சிக்கனமா வாழ்க்கையை நடத்துவாங்க. ரொம்ப எளிமையா சிக்கனமா அருமையா இருக்கும். அந்த மாதிரி திட்டம் போட்டு நடத்துவாங்க. வாழ்க்கையில இவருக்கு நல்ல பேர் ஏற்படுற அளவுக்கு சிறப்பா குடும்பம் நடத்துற வாழ்க்கை துணைவி இவங்களுக்கு அமைவாங்க. இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தை சேர்ந்த ஆஹ் ஆண்கள் வந்து வாழ்க்கை துணைவி அமைகிற விஷயத்துல கொடுத்து வச்சவங்க. விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தை சேர்ந்த ஆண்களுக்கு மனைவி அமையிறாங்க. அந்த மனைவி குடும்பத்துல வந்து கடைசி சகோதரியா இளைய சகோதரியா இருப்பாங்களா? கடைசி பொண்ணா இருக்குமா? இளைய சகோதரியா இருப்பாங்களா? இல்ல, இவங்க குடும்பத்துல மூத்த பெண்ணு தான் இவங்களுக்கு அமையும். இவங்களுக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணைவி வந்து குடும்பத்துல மூத்த பொண்ணா அமைவாங்க, இளையவங்களா இருக்க மாட்டாங்க. அதுக்கு கீழே இன்னொருத்தர் இருப்பாங்க. இவங்க வந்து மூத்தவங்களா தான் இருப்பாங்க. கூடிய வரைக்கும் முதல் பொண்ணா கூட அமைவாங்க. இல்லைன்னா இவங்களுக்கு கீழேயும் பெண்கள் அடுத்து இருக்கும். அந்த மாதிரி சகோதர சகோதரிகள் உடையவங்களா தான் இருப்பாங்க, தனியாளா இருக்க மாட்டாங்க. சகோதர சகோதரிகள் உடையவங்களா தான் இந்த விருச்சிக ராசிக்காரங்களை கட்டிக்கிற பெண்கள் இருப்பாங்க. சரி, இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்துக்காரங்க ஆண்களுக்கு வந்து அவங்க திருமணம் செஞ்சுக்கிற மனைவி சைட்ல இருந்து பெற்றோர்கிட்ட இருந்து பொருளாதார உதவி கிடைக்கிறது இல்லை அப்படின்னு சொல்றீங்க. அவங்க செய்வாங்களா? ஒருவேளை அப்படி செய்யறதா எப்ப செய்வாங்க?
இவங்களோட வாழ்க்கை துணைவி இருக்காங்கல்ல, அவங்க குடும்பத்துல வந்து அவங்க மத்த குழந்தைங்க இருக்குல்ல, அவங்க சகோதர சகோதரிகள் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாத்துக்கும் திருமணம் முடிச்சிடணும். அதன் பிறகு இந்த பொண்ணுக்கு ஏதாவது செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு செய்வாங்க. இவங்களும் அவங்கள தொந்தரவு பண்ண மாட்டாங்க. விருச்சிக ராசி விருச்சிக லக்னம் என்ன அவங்க வீட்டுல செய்யவே இல்லை அது பண்ணி தொந்தரவு பண்ண மாட்டாங்க. அவங்களோட சூழ்நிலை அனுசரிச்சு இவங்க போவாங்க. அதனால வந்து அந்த இவங்க இந்த ஆண்கள் வந்து தன்னுடைய மனைவி வீட்டுல இருந்து அவங்க சகோதர சகோதரிகளை திருமணம் ஆனதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் அவங்க ஏதாவது செஞ்சாங்கன்னா சரி அப்ப எப்படி வேணா செய்யட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அது வரைக்கும் பொறுமையா தான் இருப்பாங்க. இவங்க தொந்தரவு பண்ண மாட்டாங்க. அவங்க அப்பதான் அவங்களால செய்ய முடியும். விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்துக்காரருக்கு மனைவியால பொருளாதார உதவி கிடைக்கல. மனைவி சம்பந்தப்பட்ட அம்மா அப்பாவால மாமனார் மாமியார் கிட்ட இருந்து பொருளாதார உதவி கிடைக்கல. இவங்க அம்மா அப்பாவாச்சும் உங்களுக்கு உதவி செய்வாங்களா? அவங்களாச்சும் உங்களுக்கு உதவி செய்வாங்களா? மாமனார் மாமியார் தான் உதவி செய்யல, சரி இவங்க அம்மா அப்பாவாச்சும் உதவி செய்வாங்களா? இவங்களுக்கு திருமணம் ஆகிற வரைக்கும் பெற்றோர் நல்ல ஆதரவா இருப்பாங்க, நல்ல ஒத்தாசையா இருப்பாங்க, எல்லாமே இவங்களுக்கு செய்வாங்க திருமணம் ஆகிற வரைக்கும். திருமணம் ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் இவங்க அம்மா அப்பா கிட்ட இருந்து இவங்களுக்கு ஆதரவு வராது, அவங்களோட உதவியை எதிர்பார்க்க முடியாது. இவங்க தான் குடும்பத்துல வந்து முழு பொறுப்பையும் எடுத்து எல்லாமே செய்ய வேண்டிய சூழ்நிலை இவங்களுக்கு உண்டாயிடும். அந்த குடும்ப பொறுப்பு எடுத்து அதை பூரா செய்யணுங்கிற அமைப்பு இவங்களுக்கு தானா இவங்களுக்கு வந்துடும். அதே இவங்க மகிழ்ச்சியோட தான் செய்வாங்க. அதனால மாமனார் மாமியார் வகையிலையும் பொருளாதார உதவி வர்றது சிரமம். இவங்க அம்மா அப்பா வகையிலையும் திருமணத்துக்கு பின்னாடி பொருளாதார உதவி சிரமம். இவங்க அதை பத்தி கவலையே பட்டுக்காம இவங்களோட சொந்த உழைப்புல எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணி வருவாங்க. இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்ன ஆண்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு அமைகிற வாழ்க்கை துணையை பத்தி ரொம்ப பெருமையா பேசிட்டு வரீங்க. இன்னும் ஏதாச்சும் இருந்தா கொஞ்சம் விரிவா கொஞ்சம் சொல்லுங்களேன், கேட்கறதுக்கு சந்தோஷமா இருக்குது. ஆமா சந்தோஷம்தான். இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தை சேர்ந்த ஆண்களுக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணை வந்து சிறப்பா ஒத்துழைக்கக்கூடிய வாழ்க்கை துணைவி, குடும்பத்தோட பொறுப்பு அனைத்தையும் ஏற்று நடத்தக்கூடிய வாழ்க்கை துணைவி, அதை சிரமப்படாம செயல்படுத்தக்கூடிய திறமை உள்ளவங்க, எவ்வளவு சிரமம் வந்தாலும் அதை ஏற்று நடத்தக்கூடியவங்க, அந்த சிரமத்தை தன்னோட வாழ்க்கை துணைவர் உணராத மாதிரி செய்யறதுல ரொம்ப வல்லவங்க, எல்லாத்தையும் சமாளிப்பாங்க, எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய வாழ்க்கை துணைவி இவங்க. குடும்பத்தை வெற்றிகரமா நடத்திட்டு போவாங்க. வாழ்க்கையில எவ்வளவுதான் சிக்கல் வரட்டுமே வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்ட பொறுப்புல இருந்து அதோட பொருளாதார வசதியும் குறையாமலும் அந்த அதுக்குண்டான பொருளாதாரம் இருந்தும் இல்லாமலும் அதை வந்து நிரவி அதை ச சமன்படுத்தி செலவுகளை வந்து செய்யறதுல வந்து இவங்க திறமசாலி. இவங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்து ஆண்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி வாழ்க்கை துணைவி இவங்களுக்கு அமையிறது வந்து உறுதி.